Hi friends, welcome back to channel. தங்கச்சியோட வளகாப்புக்காக தான் பார்த்தீங்கன்னா ஊருக்கே வந்திருந்தோம். அதோட preparation vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. த்ரெட்டிங் பண்ணுறதுக்காக பார்லர் போயிருந்தேன். த்ரெட்டிங் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு மெஹந்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போட்டுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே அவளுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு போட்டுட்ருந்தேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வளகாப்புக்காக ரிட்டன் கிஃப்ட்டு, அப்புறம் பேங்கிள் இதெல்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அதுக்காக பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்த்திங்கன்னா போயிருந்தோம். எங்கள் ஊரில் இருக்க கடை வீதிக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு போனதுமே ரிட்டன் கிஃப்ட் வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஒரு பாத்திர கடைக்கு போயிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடை. அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தட்டு மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்ருந்தோம். கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். தம்பி பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு தான் வெளியே போனாவே ஜாலியாயிருமே. அதனால் பார்த்திங்கன்னா அவன் பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான். அவனுக்கு பாருங்கள், அவனுக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டியாக ஒரு பிளேட் எடுத்து கையில் வச்சுட்டு அவன் சுற்றிட்டு இருந்தான். பார்க்கவே பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளேட்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் முக்கியமான அந்த பேங்கிள் வாங்குறதுக்காக வந்துட்டோம். தங்கச்சிக்கு போடுறக்காக வளையலும் வரவங்களுக்கு கொடுக்குறக்காகவும் ரெண்டுமே பார்த்திங்கன்னா வாங்குறதுக்காக போயிருந்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடை தான். ஈரோட்டில் கொங்கலம்மன் கோவில் இருக்கும். கொங்கலம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க ஆப்போசிட்டில் இருக்க சந்துக்குள்ளெல்லாம் நிறைய பேங்கிள் ஹோல்சேல் கடை இருக்கும். அங்கே தான் போயிட்டு வாங்கியிருந்தோம். வாங்கிட்டோம். ரெண்டு கம்மியாக தான் பார்த்திங்கன்னா கூப்பிட்ருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா அவளுக்கு ஒரு இதுவும் வரவங்களுக்கு கொடுக்குறக்கும் ஒரு 2 செட்டு பேங்கிள் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டில் வைக்கிறதுக்காக ஃப்ரூட்ஸ் வாங்க போயிருந்தோம். நானும் மாமாவும் தான் போயிருந்தோம். ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக போயிட்டு ஃப்ரூட்ஸு அப்புறம் மாலை அது எல்லாமே வாங்கிட்டு ஸ்வீட்டு வாங்கிறதுக்காக இது எஸ்ஆர்எம் போயிருந்தோம். எஸ்ஆர்எம் போய் நிறைய ஸ்வீட் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா லட்டு தான் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அப்புறம் சாக்லேட் ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த ஷார்ட்ஸ் வாங்கியிருந்தோம். அதுவும் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா வந்தாச்சு. அப்புறம் அவளுக்கு பார்த்திங்கன்னா மெஹந்தி போட்டுட்ருக்கேன். தங்கச்சிக்கு பார்த்திங்கன்னா பேபி ஷவர் மெஹந்தி போட்டுட்ருக்கேன். நான் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மெஹந்தி போடுவேன். அதனால் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் எடுத்து வச்சு டைமே கிடைக்கல போடுறக்கும். தம்பி தூங்குறப்ப பார்த்திங்கன்னா அப்பப்போ அப்படியே போட்டுட்ருந்தேன். மெஹந்தி பார்த்திங்கன்னா ஒருத்தவங்கக்கிட்ட சொல்லி ஆர்கானிக் மெஹந்தி வாங்கியிருந்தேன். அதை வச்சு பார்த்திங்கன்னா போட்டு விட்டுட்ருக்கேன். இது நான் போட்டிருந்த மெஹந்தி டிசைனு பேபி ஷவர் தீமில் பார்த்திங்கன்னா போட்டிருந்தேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பிளேட் டெக்கரேஷன் பண்ண வந்துட்டோம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு பிளேட்லாம் வந்து டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கோம். நானும் என்னோடய தம்பி அப்புறம் மாமா 3 பேருமே தான் பண்ணிகிட்ருந்தோம். இது பார்த்திங்கன்னா ரேப் ஷீட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஷீட் ஒரு ரோல் பார்த்திங்கன்னா 70 ரூபா, 30 மீட்டர் இருக்கும். அது வாங்கிட்டு வந்து பிளேட்டில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ரேப் ஷீட்டை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கவர் பண்ணோம்னா நல்லா வந்து ஸ்டிஃபாக நின்றுக்குச்சு. அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பிளேட்லேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலர் செல்லோ டேப் பார்த்திங்கன்னா தம்பி சுற்றியும் வந்து ஒட்டிகிட்ருக்கான். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒட்டினதையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என்னோடய வளைகாப்புக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் தம்பியும் என்னோடய சித்தியும் பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் தம்பி மாமா 3 பேருமே பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் 6 சைடும் பார்த்திங்கன்னா தம்பி வந்து அழகாக ஒட்டிகிட்டு இருந்தான். அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கே. ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா டபுள் சைட் செல்லோ டேப் வந்து நடுவில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ரிப்பன் கிஃப்ட்டுக்கு போடுவோம் இல்லையா, அந்த ரிப்பன் வச்சு மேலே அதை ஒட்டி டெக்கரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பண்ணதுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் வந்து ஸ்வீட்டை தனி தட்டில் எடுத்து வச்சுட்டு ரேப் பண்ணாமல் பாக்ஸோடையே வச்சு பண்ணியிருந்தோம். மாமாவும் தம்பி பார்த்திங்கன்னா அது பண்ணிகிட்ருக்காங்க. அதை அப்படியே பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து பிளேட்டில் டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வளையல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறக்காக 4 4 வளையலாக நல்லா உடையாமல் இருக்க நல்ல வளையலாக பார்த்து எடுத்து வைக்கணும் இல்லையா, அதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து என் தங்கச்சிக்கு போடுற வளையல். அதை பார்த்திங்கன்னா உடையாத வளையலாக பார்த்து ஒரு 6 டஜன் அவளுக்காக பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். அதை எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா வந்தவங்களுக்கு கொடுக்கறக்காக ரிட்டன் கிஃப்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 4 4 வளையலாக வந்து நூல் போட்டு கட்டி அதை பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சிட்ருந்தோம். இது இப்படி தான் வந்து எங்களோட வளைகாப்பு ப்ரிப்ரேஷனில் போயிட்டுருந்துச்சு. வளைகாப்பு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து போடுறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.